எம்ஜிஆரின் இறுதி சடங்குகள் தொடங்கின. ராஜாஜி மண்டபத்தின் உட்புறமாக ஒரு அறையில் சமய சடங்குகள் நடைபெற்றன. மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தானே முன்னின்று இறுதி சடங்குகளுக்கான ஏற்பாடுகளில் கவனம் செலுத்தினார். இறுதியாக எம்ஜிஆரின் புகழுடம்பு இராணுவ வண்டியில் ஏற்றப்பட்டது. அப்போது ஜெயலலிதா அந்த வண்டியில் ஏறி உட்கார முயற்சித்தார். அப்போது எம்எல்ஏவாக இருந்த கே பி ராமலிங்கம் ஜெயலலிதாவை இழுத்து கீழே போட்டார். என் பக்கத்தில் நின்றவர் பெயர் நினைவில்லை. ஒரு அதிகாரி இந்த சம்பவத்தை சொல்லச் சொன்னார். தொலைக்காட்சியில் எல்லோருமாக பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை நாமும் ஏன் சொல்லி விவரிக்க வேண்டும் என்று கருதி விட்டுவிட்டேன். அதற்குள் அந்த அதிகாரி, வேறொருவர் வர்ணனை செய்தால் நல்லது, உங்களுக்கு களைத்து விட்டது என்று சொன்னார். நான் களைத்தது அல்ல காரணம், அதிகாரிக்கு கவலை வந்துவிட்டது, அதுதான் காரணம். கே பி ராமலிங்கம் ஜெயலலிதாவை இழுத்து போட்டதற்கு அவரே காரணம் அல்ல. அதற்கு பின்புலமாக வேறொரு அமைச்சர் இருந்தார். செருப்பு காலால் தலைவரின் உடலை மிதித்தார் ஜெயலலிதா என்று பிறகு கே பி ராமலிங்கம் விளக்கம் சொன்னார். இருப்பினும் அம்பு தனது வேலையை செய்தது. செய்தவரோ மீண்டும் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் அமைச்சராகிவிட்டார். கலைஞர் கருணாநிதியின் இரங்கல் செய்தி பத்திரிகைகளில் வந்திருந்தன. அண்ணா பத்திரிகை மட்டும் அதை வெளியிடவில்லை. ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லுவேன், எம்ஜிஆர் இறந்துவிட்டார், நமது அரசியல் எதிரி அகற்றப்பட்டு விட்டார் என்று மாத்திரம் கலைஞர் கருணாநிதி நினைக்கவே இல்லை. காரணம், எம்ஜிஆர் இறந்த முதல் இரண்டு நாட்களுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சாப்பிடவே இல்லை. இளமை காலத்தில் தன்னோடு பழகிய எம்ஜிஆரை பறிகொடுத்தோம் என்றுதான் கலைஞர் நினைத்தார். எம்ஜிஆரின் இறுதி ஊர்வல காட்சிகள் தொலைக்காட்சியில் காட்டப்பட்ட போதெல்லாம் கலைஞர் கருணாநிதி வாய்விட்டு அழுதிருக்கிறார். இதை அவரே ஒரு முறை என்னிடம் சொன்னார். நானும் மற்றவர்கள் வழியாக இதை அறிந்திருக்கிறேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பண்பாட்டை பற்றியே தமிழர்கள் பேசி வருகிறார்கள். அவ்வளவு தூரம் ஏன் போக வேண்டும்? அறிஞர் அண்ணா மறைந்தபோது அவரது சடலத்துக்கு மரியாதை செலுத்த வந்த பெருந்தலைவர் காமராஜர் டாக்டர் அண்ணாமலையை பார்த்து, என்ன டாக்டர், இந்த உயிரை காப்பாற்ற முடியலைன்னா நீங்க என்ன டாக்டர்னு கேட்டார். மூதறிஞர் ராஜாஜியின் வாழ்க்கை முடிந்து போனபோது சுடுகாட்டில் அவரது சடலத்தை சந்தன கட்டைகள் மறைத்து நின்றன. யாருக்காகவோ ராஜாஜி மகன் நரசிம்மன் காத்து நிற்கிறார் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் சக்கர வண்டியில் வந்த பெரியாரை பார்த்த பிறகுதான் எல்லோருக்கும் கண்கள் விரிந்தன. ராஜாஜியின் சடலத்திற்கு அருகில் அமர்ந்து பெரியார் ஒரு குழந்தையைப் போல கேவி கேவி அழுதார். அந்த பண்பாடு இன்னமும் சாய்ந்து விடவில்லை என்பதற்கு அன்றைய உதாரணமாக கலைஞர் கருணாநிதி திகழ்ந்தார். அதே கருணாநிதி எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகும் கூட ஜானகி அம்மாளை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் ஜானகி அம்மாளை சூழ இருந்தவர்கள் கலைஞர் கருணாநிதியை வெறுத்தே பழக்கப்பட்டவர்கள். அதற்கு விடவில்லை.
அன்று மாலை எறும்புகள் ஊர்வது போல கூட்டம் ஊர்ந்து மக்கள் வெள்ளத்தில் புகழ் மாலை ஒன்று மிதந்து போனது. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னன் இவனென்று போற்றி புகழ வேண்டும் என்று எங்கிருந்தோ பொருத்தமான ஒரு இசைத்தட்டு முழங்கியது. உச்சமான மேடையிலிருந்து அவரது சடலம் குழிக்குள் இறக்கப்படுகிற இறுதி வரை தொடர்ந்து வர்ணனை செய்தேன். நீ தங்கம் என்பதால் உன்னை தரைக்குள்ளே புதைக்கிறோம், நீ கால வெள்ளம் கை நீட்டி அழிக்க முடியாத கல்வெட்டு என்று சொன்னதோடு எனது வார்த்தைகளுக்கு அன்று விடை கொடுத்தேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைந்த பிறகு நடந்தவைகள் அண்மை காலத்தில் நிகழ்ந்தவைகள். இருப்பினும் வெளி உலகத்திற்கு இதுவரை தெரியாத பல விவகாரங்கள் இந்த நடந்து போன நாட்களின் நாடி நரம்புகளில் பின்னி கிடக்கின்றன.